Hello everyone, welcome back to my channel. Short term வந்து லாங் டேர்முக்கு Zomato stock பெஸ்ட்டான சாய்ஸாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதை வந்து பேஸ் பண்ணி இந்த வீடியோ வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ஸ்டாக்குடைய வந்து டே சார்ட். ஸோ நம்ம டே சார்ட்டில் பார்த்தோம்னா ஸ்டாக்குடைய ப்ரைஸ் மூவ்மெண்ட்டாக ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து ஒன் சிக்ஸ்டி வரையும் நான் ஸ்டாப் ரேலி. தென் டே சார்ட்டில் ஸ்டாக்குடைய வந்து chart pattern higher high then வந்து ஹையர் லோ வந்து ஸ்டாக் வந்து ஃபார்ம் பண்ணுது. ஸோ ஃபர்தராக வந்து இது வந்து ஸ்டாக் அப்சைடில் வந்து ஸ்ட்ராங்கான மூவ்மெண்ட்டை பண்ணலாம்னு நான் வந்து ப்ரிடிக்ட் பண்ணுறேன். ஃப்ரைடே அன்னைக்கு இது வந்து ஸ்டாக் ஒன் சிக்ஸ்டி வரையும் வந்து ஹை போயிட்டு டேவோட வந்து லோ கிட்ட வந்து ஸ்டாக் வந்து க்ளோசிங் ஆயிருக்கு. ஸோ நான் வந்து ப்ரிடிக்ட் பண்ணுறது என்னன்னா ஸ்டாக்ல வந்து ப்ராஃபிட் புக்கிங் ஆகலாம்னு நான் வந்து ப்ரிடிக்ட் பண்ணுறேன். இன்கேஸ் ஸ்டாக்ல வந்து டிப் ஆச்சுன்னா ஒன் ஃபார்ட்டி தென் ஒன் தேர்ட்டியில் வந்து ஸ்ட்ராங்கான சப்போர்ட் இருக்குது. ஸோ இந்த வந்து ரெண்டு பிளேஸில் வந்து ஸ்டாக்ஸை வந்து பையிங் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். ஸோ ஒன்ஸ் வந்து ஸ்டாக் ஒன் சிக்ஸ்டியை வந்து ப்ரோக் பண்ணுச்சுன்னா it will be a fresh break out. Then வந்து ஃபர்தராக வந்து ஸ்டாக் வந்து அப்சைடில் வந்து ஸ்ட்ராங்கான மூவ்மெண்ட்டை பண்ணுன்னு நான் வந்து ப்ரிடிக்ட் பண்ணுறேன். ஷார்ட் டேர்மில் இங்கே வந்து ஸ்டாக் டூ ஹண்ட்ரட் வரையும் வந்து போகலாம்னு நான் வந்து ப்ரிடிக்ட் பண்ணுறேன். லாங் டேர்மில் பார்த்தோம்னா இங்கே வந்து ஸ்டாக் டூ ஃபிஃப்டி தென் வந்து த்ரீ ஹண்ட்ரட் வரையும் வந்து மூவ்மெண்ட்டை பண்ணலாம்னு நான் வந்து ப்ரிடிக்ட் பண்ணுறேன். இன்கேஸ் லாங் டேர்மில் வந்து நம்ம வந்து ட்ரேட் பண்ணுறதா இருந்தால் நம்மளுடைய வந்து ஸ்டாப் லாஸை இந்த பிளேஸில் வந்து கிளிக் பண்ணலாம். ஐ மீன் ஒன் ஹண்ட்ரட் டுவெண்ட்டிங்கிறது வந்து ஸ்டாப் லாஸ். இந்த வந்து பிளேஸில் ஸ்ட்ராங்கான வந்து ஹேமர் இருக்குது. ஸோ நம்மளுடைய வந்து ஸ்டாப் லாஸை இந்த கேண்டிலோட வந்து லோ கிட்ட வந்து நம்ம வந்து கீழே பண்ணலாம். இன்கேஸ் ஷார்ட் டேர்மில் வந்து நம்ம வந்து நம்ம ட்ரேட் பண்ணுறதா இருந்தால் நம்மளுடைய வந்து ஸ்டாப் லாஸை ஒன் ஹண்ட்ரட் தேர்ட்டி ஃபைவ்ல வந்து நம்ம கீழே பண்ணலாம். தென் இது வந்து ஸ்டாக்குடைய வந்து மந்த்லி சார்ட். ஸோ மந்த்லி சார்ட்டில் பார்த்தோம்னா ஸ்டாக் வந்து டபுள்யூ பட்டனை வந்து ப்ரோக் பண்ணி ஸ்டாக்குடைய ப்ரைஸ் மேலே போயிருக்கு. ஸோ எயிட்டி லெவலில் வந்து ஸ்டாக் வந்து ப்ரோக் பண்ண பின்னாடி ஸ்டாக்கில் வந்து நான் ஸ்டாப் ரேலி. தென் ஸ்டாக்கில் பார்த்தோம்னா பையிங் ப்ரெஷர் ரொம்ப ஹெவியாக இருக்குது. ஒன்ஸ் வந்து ஸ்டாக் ஒன் சிக்ஸ்டியை வந்து ஸ்டாக் வந்து ப்ரோக் பண்ணுச்சுன்னா it will be a double top break out, top number one, top number two. Then once வந்து ஸ்டாக் ஒன் செவன்ட்டி வந்து ப்ரோக் பண்ணுச்சுன்னா it will be a multi year break out. ஸ்டாக்குடைய வந்து டாப் பார்த்தோம்னா ஒன் செவன்ட்டி, தென் ஸ்டாக்குடைய வந்து பாட்டம் பார்த்தோம்னா ஃபார்ட்டி. ஸோ இந்த வந்து ரேஞ்சை லாங் டேர்மில் வந்து நம்ம வந்து ஸ்டாக்கில் வந்து மூமெண்டமாக எதிர்பார்க்கலாம். ஸோ ஒன் செவன்ட்டிலேருந்து ஃபார்ட்டியை வந்து நான் வந்து லெஸ் பண்ணேன்னா ஒன் ஹண்ட்ரட் தேர்ட்டி ருபீஸ். இந்த ஒன் ஹண்ட்ரட் தேர்ட்டி ருபீஸை ஒன் செவன்ட்டியோட வந்து நான் வந்து ஆட் பண்ணேன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ இந்த வந்து ஸ்டாக் ஃபியூச்சரில் வந்து த்ரீ ஹண்ட்ரட் வரையும் வந்து மூவ்மெண்ட்டை பண்ணுறதுக்கு இது வந்து வாய்ப்புகளை வந்து ரொம்ப வந்து பிரகாசமாக இருக்குது. ஸோ ஷார்ட் டேர்மில் இந்த வந்து ஸ்டாக் டூ ஹண்ட்ரட் வரையும் வந்து போகலாம்னு நான் வந்து ப்ரிடிக்ட் பண்ணுறேன். ஓகே வியூவர்ஸ், இந்த வந்து வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை வந்து Subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.